சக்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச வியாசதீர்த்த குருர்போயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேர்கிழக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் என்றும் இனிய நாள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் நான் சொல்லக்கூடிய பலங்கள் எல்லாமே பொது படங்கள் அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய படங்கள் தான் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும் அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உருவப்பட்டீங்கன்னா கீழக்கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் வெயிட் பண்ணலாம் ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெலாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம் இன்றைய நாள் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை விஸ்வா வசுவருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் திருநாள் சித்திரை நட்சத்திரம் கன்னியாராசி சப்தமி திதி வளர்துறை கும்பராசி அல்லது கும்பலக்னம் அதுல இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம் சில அளவு காலையிலே கொஞ்சம் தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க நிம்மதியை கொடுக்கும் இன்றைய நாள் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா மீனம் கடகம் பிரச்சுகம் திடீர் லாபங்கள் யாருக்கு வரும்னாலும் சிம்மம் மேஷம் தனுசு ரொம்ப ஃபாஸ்டா ஒரு வேலையை ரொம்ப நாளா முடியாத வேலையை இன்றைய நாள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கன்னி மகரம் ரிஷபம் எல்லாத்தையுமே திறன்பட சமாளித்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம் கும்பம் துலாம் செலவுகளாக இருக்கும் மேஷ ராசியில மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும் மெயினா ஹெல்த் அதே மாதிரி இந்த லேண்டு சம்பந்தப்பட்டது சூடான விஷயங்கள் சார்ந்தது உணவு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் அது இந்த நாள் முடிஞ்சிடும் இன்ஃபேக்ட் முடிஞ்சதுன்னா இந்த நாள் வேலைக்காரங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை எல்லாம் பார்த்துக்குங்க அவர் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்க சபாடி நேரம் உங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்தது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை ஒழிவார் ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியாண்டர் ஆண்டர் மஞ்சொன்னர் ரிஷபராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷங்கிறது ரொம்ப அதிகமா இந்த நாள் தேவைப்பட வேண்டியதா இருக்கு இன்பேக்ட் என்ன ஆளுமை எண்ணங்கள் உங்களுக்கு அது வேணுங்கிறதுனால மிரட்டி ஒரு காரியத்தை சாதிக்கிறது ஒரு பாஸ்டா ஒரு பயங்கரமா சாதிக்கிறது மைனா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய ஆர்வத்தை காட்டக்கூடிய அற்புதமான நாள் மைனா என்ற நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டர் மித்துன ராசி மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா இந்த நாள் லேண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கனரகம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பாசிட்டிவான விஷயம் நடக்கும் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய பொன்னான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்க் நிறம் கடக கடகராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பொதுவாகவே இன்றைய நாள் வந்து நம்ம நினைக்கிறதோட நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும் தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது இன்றைய நாள் வந்து அண்ணன் தம்பி கூட கொஞ்சம் சண்டை சச்சரவு எல்லாம் பார்த்துங்க மற்றபடி பெரிய பாதிப்புலருந்து வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாப்போம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சனேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ஆசியா நிறம் நிறம் சிம்மகாசி அல்ல சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கையில மேக்னெட் வச்சிருந்தீங்கன்னா பணம் வரும் மேக்னெட்னா தெரியும்ல உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும் நிறைய பேரு குடும்பத்துல அதாவது சில விஷயங்கள் வந்து டீசண்டா சொன்னாலும் செட் ஆகாதுன்னு சொல்லி ஒரு ஃபோர்ஸோட சொல்லி முடிக்கக்கூடிய நாளாக இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆந்திரம் கன்னி ராசி அந்த கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ரொம்ப பாஸ்டா செய்து முடிப்பீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க பல விஷயங்கள் என்ற நாள் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது பெரிய ஏற்றம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய இருப்பதமான நாள் செய்யற வேலையை ரெண்டு தடவை மூணு தடவை செஞ்சு முடிக்கக்கூடிய அற்புதமான நாடா இருக்கிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான நிறம் பிங்க் நிறம் துலா ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப வரயங்கள் பிரயாணங்கள் வாழ்க்கை துணையுடைய ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும் உங்க ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருக்கிறது தான் நல்லது விஷயத்திலுமே அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லா இருக்கும் நிறைய ஏற்றங்களும் சந்தோஷமும் மன வாழ்க்கையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் விருச்சிக ராசி அந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களால சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படும் நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து வரும் சொத்து வைக்கணும்னா விற்றுடுவீங்க வேண்ட வரணும்னா வரும் முக்கியமான நபர்கள் மூலியமா நமக்கு பணம் வரணும்னா வரும் நினைத்த எல்லா காரியங்களும் ரொம்ப பாசிட்டிவா நடக்கக்கூடிய நாள் மெயினாக ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டம் பின்கலைவர் தனுசு ராசியர் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எடுத்து கையாளக்கூடிய சக்தி பிறக்கும் இடம் மாற்றங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல லேண்டு சம்பந்தப்பட்டது அதே மாதிரி வீட்டுல உபகரணங்கள் இதாக இருந்தாலும் சரி அதெல்லாம் புதுசாக தான் வாங்கி போடுற மாதிரி இருக்கு அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க வேலையை தொடர்ந்து கரெக்டா பண்ணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும் அப்படிதான் அஞ்சநேயர் வேலை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆண்டி மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தோல் பட்டை நிலைய சகோதரன் சகோதரிகள் அதே மாதிரி தசைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த ஒரு காலகட்டங்கள்ல பொதுவா எந்த விஷயத்துலயுமே அவசரப்படாம இருந்தாலும் இப்பொழுது நடந்துரும் மனசுல இது ஏன் நடக்கலாம் எதுக்கு நடக்கலாம்னு ஒரு சின்ன டென்ஷன் மட்டும் இருக்கும் ஆனா உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்க கும்ப ராசிய கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை ஒரு சில பேருக்கு முகத்துல சின்னதாக சால்வ் ஆகும் அதே மாதிரி காசு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும்போது அது தான் கரெக்டா இருக்கும் நிறைய ஏற்றங்கள் இருந்தாலும் செலவுகளுக்கு தேவையான பண வரவுகள் தாராளமா இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான வென்கிணறம் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்கள் புதிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக நடந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மன சந்தோஷம் புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது நட்பு பார்ட்னர்ஷிப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று என்னைய நாள் ஆரம்பிக்கிறதோ இல்லை முடிக்கிறதோ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நிறைய ஏற்றங்கள் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான ஆரஞ்சு நிறம் இதனால் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே சனா சுபிம பவந்து சமஸ்தன் மங்களானி பவந்தோனு ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க